அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 23/9/2025, செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் புரட்டாசி 7ஆம் நாள், இன்று செவ்வாய்க்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் மடியின்மை, குறள் 610. மடியிலா மன்னவன் எய்தும் அடியளந்தான் தாயது எல்லாம் ஒருங்கு. தெளிவுரை: அடியால் உலகை அளந்த இறைவன் தாவிய பெரும் பரப்பையெல்லாம் சோம்பலில்லாத மன்னன் ஒருங்கே அடைவான். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் சுக்கிரன் கேது, கன்னியில் புதன் சந்திரன், அதோடு கூட சூரியன், துலாமில் செவ்வாய், கும்பத்தில் ராகு சனி, மீனத்தில் வக்ரமாக. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். திறமைகளையும் அனுபவங்களையும் வளர்த்து நிறுவனத்திற்கு கூடுதல் மதிப்பு சேர்க்கும் வகையில் உழைக்கும் உங்களுக்கு இன்று பணி உயர்வு கிடைக்கும். செயல்திறன் மதிப்பீட்டில் சிறப்பாக செயல்பட்டு வரும் உங்களுக்கு பதவி உயர்வு பற்றிய செய்தி கிடைக்கும். இன்று நேர்மை, பணிவு மற்றும் பிறருக்கு பயனளிக்கும் செயல்களில் ஈடுபடுவது இப்படியாக இருக்கும் உங்களுக்கு சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயரும். விரைவான உறுதியான முடிவுகளை எடுக்கும் நீங்கள் என்று உங்கள் ஆளுமை பண்பை அதிகம் உபயோகப்படுத்துவீர்கள். கல்வி முறைகளை மேம்படுத்தக்கூடிய தொழில்நுட்பத்தின் மூலம் நல்ல முன்னேற்றங்கள் உருவாகும் குழந்தைகளின் கல்வியில். பெண்களின் நட்பு இன்று பெருத்த நன்மை கொடுக்கும். குடும்பத்தில் நடந்த பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு அசையா சொத்துக்கள் வாங்குவது பற்றிய ஒரு தெளிவான முடிவு எடுப்பீர்கள். சிலருக்கு பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். நேர்மறை எண்ணங்களை கொண்ட உங்களுக்கு இன்று தன்னம்பிக்கை அதிகமாகும். தொழிலில் லாபம் பெருகும், தொழில் வளர்ச்சி பெருகும், தொழில் முன்னேற்றம் உண்டாகும். தொழிலை விரிவுபடுத்த நீங்கள் எதிர்பார்த்த உதவி இதோ உங்கள் அப்பா வழியில் தொழில் மூலதன உதவி கிடைக்கும் இன்று. சிலருக்கு பணியிடங்களில், வேலை செய்யும் இடங்களில் விரோதங்களையும் மேலதிகாரிகளுடன் கருத்து வேற்றுமையையும் ஏற்படுத்தி கொள்ள வாய்ப்பு இருப்பதால் கவனமாக செயல்படுவது நல்லது என்று. விளம்பரம் திரைத்துறை மீது நாட்டமுடைய நீங்கள் விண்ணப்பித்து இருந்த விளம்பரம் தரும் நிறுவனங்கள், விளம்பர ஏஜென்சிகள் இப்படியாக அவர்களிடமிருந்து வேலைக்கான ஆர்டர்ஸ் வரும் என்று. இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் வயதான உறவினர்களுக்கு உடல்நல சிக்கல் ஏற்படும். விரல்களின் உபாதைகள், இடதுகாது பிரச்சனை, தோல் நோய்கள், ENT பிரச்சனை, மறதி, தோள்பட்டை தொடர்பான வேதனை, தொண்டை, நரம்பு வலி, சளி இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் சக்தி கோயில், ஆறு, குளம், நீர்நிலை, வயல், மளிகை கடை சலவை நிலையம், உயரமான பகுதிகள், நிர்வாக அலுவலகம், cinema theatre, beauty parlour, showroom இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று கருப்பையா, முனுசாமி, ஈஸ்வரமூர்த்தி, பிரியதர்ஷினி, ராஜேந்திரன், ஹரிணி, கருணாகரன், ராஜேஸ்வரி இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் கீரை, பாகற்காய், கோவைக்காய், சுண்டல், பச்சை பயிறு, பட்டாணி இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று பச்சை, சிவப்பு, ப்ளூ மற்றும் மஞ்சள் நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.